அடிக்கிறீங்க சரி, அதில் ஒரு 10 சிட்டிங் எம்பிக்கு வந்து சீட் தர மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நான் போட்டிட்டுட்டா மற்ற தொகுதிக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது, அதனால நான் வந்து போட்டி இல்லைன்னு சொல்கிறேன்.
எனக்கு
சரி, அப்படியே எடுத்துக்கிட்டாலும் திரு பிரதமர் Modi எடுத்துக்குவோம்.
ஆமா.
அவர் இந்தியா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகிறவர்.
ம்.
அவர் எலெக்ஷன் நிற்கலையா? எந்த தொகுதியில் நிற்கலையா? இல்லை எந்த மத்திய அமைச்சரும் நிற்கலையா? ஆனால் அதையும் கவர் பண்ணுறதுக்கு இந்த பாண்டிய மாதிரி ஆட்கள்லாம் இருக்கானுவ. அண்ணாமலையுடன் ஒரு நாளாம் அந்த ஆள் நடைபயணம் போனதே ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் இவன் போய் கேமரா தூக்கி கூட சுற்றுறான்னு வச்சுங்களேன்.
இன்னும் கேப்டன் வந்து பிரைம் டைம்ல இருந்த மாதிரியே நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க.
அதை நினச்சிட்டு இருக்காங்க.
அந்த கனவுல அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்படி நினச்சா கூட பரவாயில்ல, அவங்களே அவங்க கேப்டன் மாதிரி நினச்சிக்கிறாங்க. நம்ம எம்பி ஆகணும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம கட்சியில் வழக்கம் போல் எப்போ கூட்டணி பேசினாலும் ஒரு ராஜ்யசபா சீட்ஸ் கேட்டு வாங்கிடும்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ஹாய் வெங்கட், எப்படி இருக்க?
ஹாய் சுரேஷ், நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ரெண்டு பேரும் இந்த லைவ் செஷன் வரோம்.
ஆமாம்
கிட்டத்தட்ட வந்து ஒரு 1200 சப்ஸ்கிரைபர் நியர் வரும்போது நம்ம திருப்பி இந்த செஷன் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ரமேஷ் சொல்லுங்க சுரேஷ்.
நம்ம ரெண்டு பேருமே நம்மளே ஒரு பாராட்டிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் thanks சொல்லிக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. அவங்களோட சப்போர்ட்டால தான் இப்ப இவ்வளவு தூரம் வந்துச்சு.
அப்புறம் வெங்கட், எலெக்ஷன்லாம் வந்துடுச்சு, அதை பற்றி ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா? கூட்டணிலாம் எப்படி பலமாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
டிஎம்கே வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ல தான் போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நம்ம நிறைய ஓரளவுக்கு பேர் இருக்கு, இந்த பேர்லயே ஒரு ஃபுல் ஃபிளெஜ்லா போயிட்டு 40 நம்மதே அப்படிங்கிற மாதிரி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
மத்தபடி வந்து ஏடிஎம்கே பிஜேபி நினைச்சாதான் கொஞ்சம் இன்னும் கூட்டணி கூட யாரும் பேச வர ரெடியா இல்லாத மாதிரி இருக்கிறாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட வந்து இன்னும் கூட்டணி பேச கூட ரெடியா இல்லாம இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், இப்போ வரைக்கும் நிலமையில பார்த்தா டிஎம்கே கூட்டணி வந்து ஸ்டார்டிங்கில் போயிட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் இருக்க ரெண்டு கூட்டணியுமே ரெண்டுமே ஒன்றாகும்னு சொல்கிறாங்க சில பேர். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தனித்தனியாக அந்த கூட்டணிகள்லாம் வந்து பெரிய கூட்டணியாக அமைக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் டிஎம்கே கூட்டணி பற்றி பார்க்கலாம்.
ம்.
ஸோ இப்போ எந்த கட்சிக்கு எத்தனை கூட்டணின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எத்தனை சீட் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? டிஎம்கே வந்து 25 தொகுதி கம்மியாக நிற்க ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? இல்லை காங்கிரஸுக்கு 6 சீட் தான் சொல்லியிருந்தோம் நாம், 6 தாண்டி ஏதாவது ஒரு சீட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல மேக்ஸிமம் இல்ல எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் வந்து அந்த கிட்டத்தட்ட நீ சொன்ன அந்த வீடியோ கணக்குல தான் போகும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அந்த அளவு தான் ஃபைனல் ஆகும்.
ஓகே.
மேபி விடுதலை சிறுத்தைகளுக்கு +R1 அது ஏதாவது மாறும், பிளஸ் ஆர் மைனஸ் ஏதாவது சேஞ்சஸ் நடக்கலாம்.
ம்.
மற்றபடி வந்து கிட்டத்தட்ட வந்து நீ சொன்ன ப்ரிடிக்ஷன் தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஒரு கெஸ் அப்படிதான் இருக்குது.
அப்போ விடுதலை சிறுத்தைக்கு +1னா நேற்று நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு பொது தொகுதி கொடுத்துருவீங்களா உங்களுக்கு?
அது போது அது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வரைக்குமே வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டிடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொது சின்னம் கொடுக்கறதுக்காக அவங்க இப்ப வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பானை சின்னம் வச்சு அவங்க அந்த அளவுக்கு கம்பீட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட்டா இருக்கு.
சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியாது.
இன்னும் வந்து போக போக இன்னும் எதிர்கட்சிகள் யார் யாரை எப்படி நிறுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ அவங்க பொறுத்த வரைக்கும் பானை சின்னத்துக்கு பதிலாக உதயசூரியன்ல நிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்காங்க.
ஆமா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இவர் இப்போ வந்து கூட்டத்தெல்லாம் கொஞ்சம் மாஸ்க் காமிச்சதுனால திருமாவளவன் வந்து கொஞ்சம் டிமாண்ட் பண்றாரு கூட. இருந்தாலும் மேக்சிமம் அந்த 2 தான் இருக்கும் ஃபைனலா.
சரி. இப்போ இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன். இப்போ கமல்ஹாசன் வந்து உங்க கூட கூட்டணி இல்லையா? ஆனா காங்கிரஸ் கொடுக்குற சீட்ல வந்து அவருக்கு 2 சீட் தரப்போறதா ஒரு நியூஸ் வந்துச்சு. அது உண்மையா?
காங்கிரஸ்க்கே 6 தான் கொடுத்துருக்காங்க. இதுல அவங்களுக்கு
இல்ல, இதை படிக்கும்போது எனக்கு அதான் யோசிச்சது. 4 5 தான் கொடுக்க போறீங்க, அதுல 2 அவருக்கு கொடுக்குறா அப்புறம் மீதி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையேன்னு பார்த்தேன்.
ஆமா, இல்ல கிட்டத்தட்ட இந்த 6 சீட்டுக்கே வந்து எப்படி அடிச்சு மாற்றிக்க போறாங்க அப்படிங்கிற.
ஆமா.
ஏன்னா ஏகப்பட்ட ஹெவி காம்படிஷன் இருக்கும் கண்டிப்பா.
இது
இதுல வந்து கண்டிப்பா கமலுக்கு வந்து ஒரு 2 சீட் வந்து காங்கிரஸ் மூலமா கிடைக்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. மேபி டிஎம்கே மூலமா கொடுத்தா அந்த ஒரு சீட்டு வந்து கொடுக்கலாம். அதுவும் அவர் போட்டியிடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒரு சீட்டு கொடுக்கலாம்.
அதுவும் உதயசூரியன் இல்லைன்னா தான் கொடுப்பீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என்னங்க அது, என்னங்க ஒரு கட்சி தலைவர் வந்து உதயசூரியன்ல வந்து நிக்க சொன்னா அவருன்னு ஒரு தனியாக ஒரு கட்சி வச்சிருக்காரு, டார்ச் லைட்லாம் வச்சிருக்காரு. பாவமே இல்லையா உங்களுக்குலாம்?
அப்படி பார்த்தா வந்து நாங்க வந்து இவரு திருமாவளவன் வந்து இத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில இருக்காரு, சிட்டிங் எம்பி, அவரே நாங்க உதயசூரிய சின்னதுதான் போட்டியிட சொல்றோம். அப்படி இருக்கும்போது இவரை பத்தி நாங்க எப்படி சொல்றது?
40 40 அடிச்சிருவேன்னு சொல்றீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அது இப்போதைக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னும் வந்து இவங்க எதிர்கட்சிங்க யாருமே வந்து ஒரு இன்னும் வந்து அவங்க ஒரு கூட்டணி பிக்ஸ் பண்ணல, யார் யாருக்கு எப்படி எப்படி தொகுதி பிரிச்சுக்கிறாங்க என்னன்னு தெரியல. இப்ப இன்னும் பெரிய காமெடியே நடந்துச்சு. ஜேபி நட்டாலாம் வந்துட்டு வந்து அண்ணாமலை வந்து கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தையில நடப்பான்னு மனுஷன் வந்து துண்டு போட்டு உதறி விட்டு சூப்பரா வந்தாப்புல.
ஆமா.
அந்த கூட்டத்தை வந்து ஒண்ணுமே பண்ணாத போயிட்டு இருக்கும்போது இன்னும் வந்து இப்போதைக்கு ஒரு டிஎம்கே கூட ஒரு நம்பிக்கையில போயிட்டு இருக்காங்க. 40 நம்ம 40 பீட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவங்க போயிட்டு இருக்காங்க.
சரி, 40 அடிக்கிறீங்க சரி, அதில் ஒரு 10 சிட்டிங் எம்பிக்கு வந்து சீட் தர மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறதா சொல்றாங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த தென் சென்னை, தருமபுரி இந்த தொகுதிகள்லாம் வந்து கள்ளக்குறிச்சி முதற்கொண்டு சிட்டிங் எம்பிக்கு சீட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு தகவல் வருது.
அது 2-3 விஷயம் இருக்கு. 2-3 விஷயம் என்னன்னா வந்து அவங்க எல்லாருமே எப்படி சொல்றது, பார்லிமெண்ட்ல வந்து அவங்க பேசினாலும் வச்சாலும் ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் வந்து மக்கள் மத்தியில வந்து அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. சில விஷயம் நீயே வந்து டிஆர் பாலு பத்தி ஒரு Shorts ஒன்று போட்டுட்டாங்க ஆல்ரெடி.
ஆமாம்,
அவர் பேசின போதே உங்க பையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா நாங்க எம்பி கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அது எப்படி ஒரே குடும்பத்துல வந்து எம்பியும் கொடுத்து அமைச்சர் மினிஸ்டரும் போஸ்டிங் கொடுக்க முடியாதுல்ல. அது வந்து அப்புறம் அடுத்த உடனே வேற மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க எதிர்கட்சிகள்லாம்.
கரெக்ட்.
அதனால மேபி அந்த ஒரு பேசி தான் சொல்லி இருந்திருக்கலாம்.
இன்னும் பார்க்கல, இன்னும் ஃபைனல் ஆகல. சோ இன்னும் போக போக இருக்கலாம். அடுத்தபடியா வந்து உதயநிதி வந்து கொஞ்சம் டேக் ஓவர் எடுக்கிறாரு இல்லையா?
ஆ, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க.
சோ ஓரளவுக்கு யங்ஸ்டர்ஸை கொண்டு வரலாம்,
ஆ,
அப்படி யங்ஸ்டர்ஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா போறாங்க. அது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் போக போக தான் தெரியும், ரிசல்ட் ஓரியன்டா பார்த்தா.
பார்க்கலாம். வேட்பாளர் லிஸ்ட் வரட்டும், தொகுதி பங்கீடு முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து வெற்றி வாய்ப்பு பற்றி நம்ம பார்ப்போம்.
என்ன திடீர்னு வந்து அண்ணாமலை வந்து நான் போட்டியிட போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி, நான் ஒதுக்கினேனா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எனக்கு இருக்கிற வேலையே பார்க்க முடியலனா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன? எல் முருகனுக்கு போட்டியிடுவாருன்னு நீ ஆக்சுவலா நீ சொல்லியிருந்த, உன்னோட ப்ரெடிக்ஷன் எப்பயுமே கரெக்டா இருக்கும் நானும் கெஸ் பண்ணி எப்படிதான் அவர் ஜெயிச்சு பார்க்கலான்னு பார்த்தா தலைவர் ஜம்ப் ஆகி டப்புன்னு வந்து அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆயிட்டாப்ல. ஸோ இதை பத்தி உன் கருத்து என்ன?
அதாவது வாயில வடை சுடலாம், ஓகேவா?
நீ
கள யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. நான் கூட சொல்ல நாளைக்கு இந்த தொகுதியில் நின்று நான் ஜெயிச்சிருவேன், எங்கள் கட்சி ஆட்சியை பிடிச்சிருவேன்னு. உண்மை நிலவரம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இவங்களாம் வந்து முருகன் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தார் நீலகிரியில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. போன வாரம் ஒரு வீடியோவெல்லாம் போட்டிருந்தாரு.
ஆமா
ரோட்டில் கேரட் விற்கிற லேடி கிட்டலாம் போய் கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசி ஏதோ ஒரு பில்டப்லாம் போட்டிருந்தாரு.
ஆமா, என்ன பேடிஎம் இதெல்லாம் வைக்க இருந்தாப்ல.
ஆனால் ஆ அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவரை நிற்க விடாமல் பண்ணுறதுக்கு அண்ணாமலை சைட்லேருந்து ஒரு வேற ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது போக வந்து இவங்க உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு சாதகமாக இல்லை.
ஓ
அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே உங்களுக்கு பயம் வந்துருச்சு. சரி எப்படி நம்ம நின்னா ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு யோசிச்சாரு. இருக்கவே இருக்க ராஜ்யசபா எம்பி எவனோ மத்திய பிரதேசில் ஏமாந்தவன் எவனாவது எம்எல்ஏ கையெழுத்து போட்ட உடனே அவர் சேஃபாக போயிட்டாரு.
ஏய், எப்படி யாருக்கிட்ட எங்க கிட்டயா சண்டை முன்ன பின்ன இருந்தாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா. அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது, தெரியுதா?
இல்லை அண்ணாமலை சொல்கிற
ஆனா இப்ப அந்த ரிப்போர்ட்டை வச்சதுனாலதான் வந்து அண்ணாமலை வந்து எதுக்கு நம்ம தேவையில்லாம போட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாப்லையோ.
ஆமாம் ஆமாம், அது ஒரு ரீசன். அப்புறம் ஒரு சூப்பராக ஒரு ரீசன் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா? அதாவது நான் போட்டிட்டுட்டா மற்ற தொகுதிக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது, அதனால நான் வந்து போட்டி இல்லைன்னு சொல்கிறாரு.
எனக்கு
உனக்கு ஒரு சாதாரணமாக அரசியல் தெரிஞ்ச சின்ன குழந்தை கூட தெரியும் இந்த ஒரு முட்டாள்தனமான பதில்னு.
இது
சரி அப்படியே எடுத்துக்கிட்டாலும் திரு பிரதமர் Modi எடுத்துக்குவோம்.
ஆமா
அவர் இந்தியா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகிறவர். அவர் எலெக்ஷன் நிற்கலையா? எந்த தொகுதியில் நிற்கலையா? இல்லை எந்த மத்திய அமைச்சரும் நிற்கலையா? உங்களுக்கு போட்டியிட பயம், அதை சொல்றதுக்கு விட்டுட்டு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
கட்சியோட மாநில தலைவரே தேர்தல் நிற்கலைன்னா அப்புறம் அந்த கட்சியில் இருக்க மற்றவங்க எப்படி வேலை செய்வாங்க? வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு இல்லைன்னு உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. வெளியில் 1000 சவடால் விடலாம், எங்கள் கட்சி 40 40 ஜெயிக்கும் 60 ஜெயிக்கும்ன்ட்டு. ஒரு தொகுதியை நிற்க கூட உங்களுக்கு துப்பு இல்லை.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
தெரிஞ்சு அண்ணாமலை நிக்கலன்னு சொன்னதே கான்பிடண்டா அந்த எல் முருகனுக்கே நம்ம உடஞ்சிருக்கோம். என்ன இவரே நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அப்ப எதுக்கு நம்ம தேவையில்லாம நம்ம நின்று மூக்கு உடச்சுக்கணுமோன்னு கூட போயிட்டு இருக்கலாம் அவருக்கு கிட்டத்தட்ட, இல்லையா?
ஆமாம், இது வந்து அவர் கொடுத்துருக்க சிக்னல்னு கூட எடுத்துக்கலாம். அண்ணாமலை வந்து அவங்க கட்சிக்காரங்களுக்கு இந்த ரிசல்ட் எப்படி இருக்குமோ தெரிஞ்சிருச்சு.
நம்ம எப்படி சொல்ல போறோம்?
ஆமாம், இப்போ நின்று தோத்து போயிட்டா அசிங்கமாயிடும்ல. இப்போ அவரை வந்து சிஎம் வேட்பாளர், இன்டலெக்சுவல் தலைவர்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து இப்போ இதுக்கும் ஒரு வடை சுடுவாங்கன்னு வச்சுங்களேன்.
இல்ல, அவர் ஏதோ கூட்டத்தில் சுத்திட்டு இருக்காப்புல, வேற யாரும் சொல்றது இல்ல, அவங்க கட்சிக்காரங்களே சொல்றது இல்ல.
ஆமாம், அவரே சொல்லிக்கிறாரு. அவர் தனியாக ஒரு ஆளுங்க வச்சு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்குலாம் இந்த விஷயத்தை பற்றி எவனா கேட்டால் பதிலே சொல்ல மாட்டான். கேட்டால் அந்த அறிவுபூர்வமாக அந்த பதில் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அவர் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகிறார். எங்கடா தமிழ்நாடு என்னடா எவ்வளோ பெருசு இருக்குது, எத்தனை நாள் சுற்றுப்பயணம் போகிறீங்க? மற்ற தலைவர்கள்லாம் இப்போ போகிறது இல்லையா?
ஆமா. ஆமா.
பில்டப்பாக ஆரம்பிச்சுனா அதை எப்படி கண்டினியூ பண்ணதுன்னு தெரில. சரி 2 நாள் ஒரு மாதம் 2 மாதம் லீவ் விட்டு அது இன்னும் நடந்துட்டு இருக்குதா முடிஞ்சிச்சான்னு கூட தெரியல. ஆனால் அதையும் கவர் பண்ணுறதுக்கு இந்த பாண்டிய மாதிரி ஆட்கள்லாம் இருக்கானுவ. அண்ணாமலையோடு ஒரு நாளாம் அந்த ஆள் நடைப்பயணம் போனதே ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் இவன் போய் கேமரா தூக்கி கூட சுற்றுறான்னு வச்சுங்களேன். அதை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீ சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி உடஞ்சதுனால பிஜேபிக்கு என்ன படுத்துன்னு தெரியல. இருக்கிற சின்ன கட்சியெல்லாம் வச்சு ஒரு கூட்டணி அமைக்கணும்னு பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
அந்த கூட்டணியும் வெற்றி பெறுமான்னு தெரியல. இவங்களுக்கே இவங்க மேலே நம்பிக்கை இல்லை.
ம்.
அதனால வந்து உஷாராக நம்ம எலெக்ஷன் நிற்க வேணாம், எவனா இழிச்ச வாங்கி சிக்குவான், அவனுக்கு சீட்டை வாங்கி கொடுத்துட்டு நாம் வந்து ஜெயிச்சா நம்ம கிரெடிட் எடுத்துக்கலாம், தோத்தா அவன் பேர் போட்டுடலாம்.
ஆமா. சுரேஷ், இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
தெரியும் தெரியும்.
என்னதான் எடப்பாடி வந்து தன்னைத்தானே வந்து புரட்சி தமிழர் சொல்லிக்கிட்டாலும், எடப்பாடி என்னும் ஆளுமை புரோக்கர்களா உருட்டாலும், ஒரு காலத்துல போயஸ் கார்டன் வந்து ஒரு எலெக்ஷன் வந்துச்சுனாலே கலகல கலகலன்னு இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து அந்த இடத்துல வந்து எல்லாருமே நல்லா துண்டு விரிச்சு போட்டு தூங்குற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து எடப்பாடி விட்டுட்டாரோ அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுது.
தெரியும் தெரியும்.
அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்ன இவ்வளோ நேரம் டிஸ்கஷன் ஆரம்பித்து சித்தப்பாவை பற்றி கேட்கலையே அப்படின்னு நினச்சேன். அண்ணன் எடப்பாடியார் வந்து கட்சியே ஆக்கிரமிச்சிட்டாரு, தன் கண்ட்ரோலில் வச்சுட்டாருன்னு எவ்வளோ பில்டப் கொடுத்தாலும் வெளியில தான் அந்த பில்டப்லாம் தர உள்ள ஒன்றுமே இல்லைங்கிறது தான் உண்மை.
ஆமா.
அவரை நம்பி அவருக்கால ஒரு கட்சியே தன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவரை நம்பி எப்படி கூட்டணிக்கு போகிறதுன்னு எல்லா கட்சிகளுமே யோசிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதனால அதான் முக்கியமான விஷயம். இப்போ ஏதோ 2 கட்சி இருக்காங்க, எஸ்டிபிஐ இன்னும் ஏதோ ஒரு கட்சி மட்டும்தான் இருக்காங்க அவர் கூட, புரட்சி பாரதம், இந்த 2 கட்சி மட்டும்தான் இருக்கிறாங்க.
ம்.
அந்த கட்சிலாம் வந்து ஒரு ஒரு தொகுதி இருப்பாங்க, அவ்வளோதான். அதனால் இப்போ அவங்க வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, பாமகவை நம்ம பக்கம் இழுத்துக்கலாம், தேமுதிகவை இழுத்துக்கலான்னாங்க. இல்லை ஃபஸ்ட்டு தேமுதிக பற்றி பார்த்துருவோம், ஏன்னா அதுதான் கொஞ்சம் காமெடியாக இருக்கும்.
ம்.
சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீசுங்கிற.
சரி, இவங்க பேசலாம்.
கண்டிப்பா. அந்நியார் அந்நியார்.
ஓகே, கேப்டன் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் அந்த அனுதாப அலை இருக்கும், அதை வச்சு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லா கட்சியுமே யோசிச்சாங்க. சரி, ஆல்ரெடி நம்ம கூட்டணியில் இருந்த கட்சின்றதுனால ஏடிஎம்கேவும் கொஞ்சம் யோசிச்சாங்க. ஆனால் அந்நியர் என்ன பண்ணாங்க, பெரியாள் இல்லையா, 14 சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொன்னோடனே அடங்க கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா நம்ம தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்து தான் கேட்கணும். காணப்பட்ட காங்கிரஸுக்கே 5 சீட்டு தான் தராங்களா அந்த கூட்டணியில். நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி கூட இல்லாத உங்களுக்கு வந்து 14 சீட்டுங்கிறது எப்படி கேட்குறாங்கன்னே தெரியல.
ஆமா.
அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க,
இல்ல, அவங்க வந்து அவங்க இல்ல, அவங்க ஆக்சுவலா வந்து இல்ல கேப்டன் வந்து பிரைம் டைம்ல இருந்த மாதிரியே நினைச்சிட்டு இருக்காங்க.
அதை நினச்சிட்டு இருக்காங்க.
அவங்க அந்த கனவுல அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்படி நினச்சா கூட பரவாயில்ல, அவங்களே அவங்க கேப்டன் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதுதான் பரிதாபமான விஷயம்னு வச்சுங்களேன். சரி, 14 சீட்டுன்னு சொன்னோடனே அவங்க சொல்லிட்டாங்க 14லாம் தர முடியாது, வேணா உங்கள் கேப்டனுக்கு உங்கள் பேருக்காக ஒன்று, கேப்டனுக்காக ஒன்று, மொத்தம் 2 சீட்டு தரலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, 2 சீட்டு எப்படி வாங்குறது, போன எலெக்ஷனில் 4 சீட்டு வாங்கணும், 2 சீட்டு எப்படி வாங்குறது, 4 சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னாங்க.
ம். ம்.
4 சீட்டு கூட யோசிக்கலாம், ராஜ்யசபா சீட்லாம் கேட்டு வராதிங்க அப்படின்னு. இவங்க என்ன சொல்கிறாங்க, ராஜ்யசபா சீட்டு கேட்கறது எங்களோட உரிமை அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைன்னு தெரியல. ராஜ்யசபா சீட்டுனா என்னன்னு தெரியுமா? உங்கள் கட்சியில் ஒரு இத்தனை எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அதனால ஒரு ராஜ்யசபா எம்பி வரும். அடுத்த கட்சிக்கிட்ட நீங்கள் கேட்குறதே பிச்சை. அதை வந்து எங்கள் உரிமைன்னு சொல்லி கேட்குறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அண்ணன் அன்புமணி ராமதாஸ் தான் சூப்பராக ப்ளே பண்ணுறாரு இந்த விஷயத்தில். இன்னைக்கு கூட நம்ம அந்த Shorts போட்டிருப்போம் இதை பற்றி.
ஆமா ஆமா ஆமா.
அப்பா ஒரு பக்கமும் பையன் ஒரு பக்கமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்பாவுக்கு என்னென்னா ஏடிஎம்கே கூட தான் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை நம்ம பெரிய ஐயாவுக்கு. ஏன்னா ஏடிஎம்கே தான் நம்ம ஸ்டேட்டில் கட்சி, இந்த எலெக்ஷன்லனாலும் அடுத்த ஸ்டேட் எலெக்ஷனில் வரும்போது சீட்டு வரும், கொஞ்சம் இது பண்ணிக்கலாம்னு யோசிக்கிறாரு. ஆனால் நம்ம சின்ன ஐயாவுக்கு தான் ஒன்றுமே தெரியாது, அரசியலும் தெரியாது, பார்லிமெண்ட்னாலும் என்னன்னு தெரியாது, சட்டசபைனாலும் என்னன்னு தெரியாது. போன வாரம் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்களா, அவங்க ஜி பெரிய பெரிய தலைவர் ஜி எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சட்டசபைக்கு போனது ஒரு தப்பா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் வந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருக்காரு, சட்டசபைக்கு போகிறாரு.
அதாவது
உங்களை மாதிரி அடுத்தவங்க ஓசியில் எம்பியாக இருந்தால் இந்த கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல, அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு தோணுன ஒரே விஷயம் என்னன்னா, நானும் உருப்புறது கிடையாது, உருப்பிட்டு ஒருத்தன் போய் உட்காந்துருக்கான் ஒரு பொசிஷன்ல, அவனையும் நீ போய் வேலை பார்க்கறது வந்து உட்காருன்னு சொல்லி இழுத்து உட்கார வைக்கிற மாதிரி இருந்துச்சு அவர் பண்ற வேலை.
ஆமாம், அதான் மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு நீங்கள் எம்பி ஆயிருந்தா அந்த கஷ்டம் இதோட பொறுப்புலாம் தெரியும். யாரோ ஒரு எம்எல்ஏ கையெழுத்து போடுறான், நம்ம மிரட்டி ராஜ்யசபா சீட்டு வாங்கி போய் உட்காந்துட்டு அட்டண்டன்ஸ் போடுறோம். அதுவும் சரியாக போகிறதில்ல, அது வேற விஷயம். அப்போ இருக்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியும்?
விஷயம்.
சரி, அதை விட்டுருவோம். அந்த மேட்ரு என்னன்னா, அதே மாதிரி இந்த தடவையும் எப்படி நின்னாலும் நம்ம ஜெயிக்க போகிறதில்ல. இந்த கூட்டணி நின்னாலும் நம்ம தோக்க தான் போகிறோம்.
ஆமா.
சரி, தோத்தாலும் நம்ம எம்பி ஆகணும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம கட்சியில் வழக்கம் போல் எப்போ கூட்டணி பேசினாலும் ஒரு ராஜ்யசபா சீட்ஸ் கேட்டு வாங்கிடும். அந்த சீட்டு பாஜகவில் தான் தரேன்னு சொல்கிறாங்க, ஏடிஎம்கேல தர மாட்டுறாங்க. இது எல்லாம்
இல்ல, என்னதான் இருந்தாலும் அந்நியாருக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தல. அப்பா பையனுக்கு வந்து இதுல வந்து இந்த எப்படி சொல்ற, பார்கெயின் பண்றது பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால புது விளையாண்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்நியாருக்கு ட்ரெயின் ஆகல அந்த விஷயத்துல.
அந்நியாருக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரில. இவங்ககிட்டலாம் கற்றுக்கணும் எப்படி பேசணும். ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் பேசணும், ரெண்டு பேர்கிட்டையும் நாங்கள் பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்கணும். அப்புறம் யாரை,
நாலு பேர் ரெண்டு பேருமே சேர்க்கலன்னா வந்து பத்திரிகைக்காரங்களாம் காரி துப்புற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்படியே தொடச்சிக்கிட்டு அதுக்கும் கெத்தா பதில் சொல்லணும்,
ஆமாம் அவ்வளோதான், தண்ணி கொடுங்க அவருக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி உட்கார வச்சிடணும்.
வச்சிடணும்.
இதுதான் இப்போதைக்கு நிலைமை.
இது மாதிரி
அதிமுகவும் சரி, பிஜேபி கூட்டணியாக இருந்தாலும் சரி. ஸோ இதனால் வந்து திமுக ஜெயிக்கிற மாதிரி ஒரு பின்பம் இருக்கே தவிர வேட்பாளர் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து நம்ம உறுதியாகவே சொல்ல முடியும்.
அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இவங்களுக்கு இன்னும் ஆப்போசிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எதுவுமே இன்னும் கம்ப்ளீட் பண்ணாம இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு தைரியம் வந்துருச்சு, நம்ம 40-40 நம்ம கிளீன் ஸ்வீப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம் ஆமாம்.